ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த Tnpsc 2024க்கான ஆனுவல் பிளானர் விட்டுட்டாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த எல்லா எக்ஸாமுமே இருக்குது. இந்த டைம் group 4 இருக்குது, group 2 இருக்குது, group 1 இருக்குது, ஃபாரஸ்ட் எக்ஸாமும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா group 4, group 2, forest exam இதில் வந்து நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே, ஆவரேஜாக படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே கண்டிப்பாக வந்து இந்த 3 எக்ஸாமும் ஒரு நல்ல மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேங்களா? group 1 வந்து கம்மியான போஸ்ட்டு தான் வரப்போகுது. ஸோ அது வந்து ஒரு சிலர் மட்டும்தான் அதை டார்கெட் வச்சு படிப்பீங்க. ஸோ மீதி எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 3 எக்ஸாமும் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட வேண்டி வரும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 6 மந்த் வந்து நமக்கு எந்த எக்ஸாமே கண்டிப்பாக வரப்போகிறதில்ல. ஸோ ஜூன் மந்த்து சொல்லியிருக்காங்க group 4. ஸோ ஜூன் மந்த்துனாலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்னும் கரெக்டாக 6 மாதம் நமக்கு டைம் இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட இந்த 6 மாதம் வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த 6 மாதம் போதும். ஓகேங்களா? நான் வந்து கரெக்டாக 6 மாதம் படித்து 7வது மாதம் group 2 எக்ஸாம் வந்துச்சு. அந்த எக்ஸாம் தான் கிளியர் பண்ணி நான் போஸ்டிங்கில் இருக்கேன். ஓகேங்களா? கரெக்டாக 6 மாதம் தான் படித்தேன். 7வது மாதம் வந்து group 2 வந்துச்சு. 8வது மாதம் வந்து விஏஓ வந்துச்சு. ஓகேங்களா? எல்லா எக்ஸாமுமே லைனாக கிளியர் பண்ணியாச்சு. கண்டிப்பாக 6 மாதங்கிறது ரொம்ப ரொம்ப போதும். ஓகேங்களா? 6 மாதங்கிறது போதுமான ஒரு டைம். அந்த 6 மாதம் வந்து நீங்கள் கரெக்டாக எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய சக்ஸஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த 6 மாதம் நீங்கள் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக Tnpsc யில் என்னானே தெரியாதுன்னு படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட இந்த 6 மாதங்கிறது ரொம்ப ரொம்ப போதும். ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு டைம் தான். ஓகேங்களா? ஒரு 4 மாதம் படிக்கிறோம், லாஸ்ட் 2 மாதம் ரிவிஷன் பண்ணுறோம். ஓகேங்களா? போதும். 6 மாதங்கிறது இந்த Tnpsc தேர்வுக்கு, group 4க்கு, group 2 ப்ரிலிமினரிக்கு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு 3க்குமே போதும். ஓகேங்களா? நீங்கள் group 1 ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் நிறைய எஃபர்ட் போடணும். அதுக்கே ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுறதுக்கு இந்த 6 மாதங்கிறது போதுமான ஒரு டைம் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து நம்ம சேனலில் Tnpsc group 2 group 4க்கு தமிழுக்கு வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். இதை பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 31ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது. ஓகேங்களா? டிசம்பர் 31லேருந்து இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து நியூ தமிழ் புக்கை பேஸ் பண்ணி மொத்தம் இந்த டெஸ்ட் பேட்சில் 30 டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த 30 டெஸ்ட்டுமே உங்களுக்கு ஃப்ரீயாக தான் கண்டக்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். கொஸ்டின்ஸ் ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு டெஸ்ட் இருக்கும். நீங்கள் தமிழ் நியூ புக்கை ஃபுல்லாக தரவு பண்ணிடலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணி டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தமிழில் நியூ புக்கிலேருந்து கேட்கக்கூடிய அத்தனை கேள்விக்குமே நீங்கள் பக்காவாக ஆன்சர் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப கொஸ்டின்ஸ் தரமாக இருக்கும். ஒரு லைன் விடாமல் உங்களுக்கு எப்படி கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். லாஸ்ட்டாக நம்மளுடைய Tamil free test batch attend பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டைம் நீங்கள் Tamil free test batch attend பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ண வேண்டாம். லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணவங்களுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? ஸோ நீங்கள் லாஸ்ட் டைம் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் தேவையில்லை உங்களுக்கு. ஸோ போன டைம் மிஸ் பண்ணவங்க இப்போ ஃப்ரெஷ்ஷாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்காக தான் நம்ம வந்து இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்படி இந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு டேர்முக்கும் ஒரு ஒரு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்முக்கு ஒரு டெஸ்ட்டு, செகண்ட் டேர்முக்கு ஒன்று, தேர்ட் டேர்முக்கு ஒன்று, இதே மாதிரி உங்களுக்கு போகும். எயித்து முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், 10th முடிஞ்ச உடனே ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், 12th முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஃபுல் டெஸ்ட் இந்த டெஸ்ட் பேட்சில் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 30 டெஸ்ட் இந்த ஷெட்யூலில் இருக்கும். இது எல்லாமே கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம், ஆன்சர் கீயும் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலிகிராம் குரூப்பில் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் சென்ட் பண்ணுவோம். இந்த ஷெட்யூலில் இருக்கிற டேட் படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நைட்டு 7:30க்கு கொஸ்டின் வந்துடும். 1 ஹவருக்கு அப்புறம் உங்களுக்கு 8:30க்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ 1 ஹவர் உங்களுக்கு அந்த டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? ஸோ மொத்தம் உங்களுக்கு 30 டெஸ்ட் இந்த டெஸ்ட் சீரீஸில் இருக்குது. இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட்டு ஷெட்யூலும் உங்களுக்கு அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். மாடல் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்னு வைக்கிறீங்க, உங்களுடைய கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மாடல் கொஸ்டின் பேப்பரும் உங்களுக்கு நான் அந்த டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சை ஃபாலோ பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் ஏற்கனவே ப்ரீவியஸ் இயரே நம்ம தமிழ் லாஸ்ட்டு நம்ம போட்ட ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம கொஸ்டின்ஸ்லாம் எவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருந்திருக்கு அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்லுங்கள் அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ண சொல்லி. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் ஒவ்வொரு டைமும் நீங்கள் பக்காவாக ஸ்ட்ராங் பண்ண உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டைமும் நீங்கள் படித்து படித்து டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது அதில் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் எழுதுகிற அளவுக்கு ரெடி ஆயிருவீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பேட்சை யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு இன்னும் முழுசாக 6 மாதம் எந்த எக்ஸாமும் கிடையாது, நமக்கு எந்த ப்ரெஷரும் கிடையாது. நீங்கள் தெளிவாக படிக்கலாம். படிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த லைனாக உங்களுக்கு எக்ஸாம் வரப்போகுது. group 4 வரப்போகுது, group 2 வரப்போகுது, ஃபாரஸ்ட் எக்ஸாம் வரப்போகுது, group 1 வரப்போகுது, எல்லாமே வரும். ஓகேங்களா? நீங்கள் லைனாக எல்லா எக்ஸாமும் அடித்து ஒரு எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. ஃபஸ்ட்டு என்ன எக்ஸாம் வருதோ அந்த எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். மீதி எக்ஸாம்லாம் நீங்கள் படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் ஒரு டைம் பார்த்துட்டு ஒரு டைம் எல்லாத்தையும் கண்ணில் பார்த்துட்டு போனீங்கனாலே போதும். ஈஸியாக நீங்கள் அடுத்து வரக்கூடிய அத்தனை எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட் எக்ஸாம் மட்டும் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ, எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக போய் எழுதுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய அடுத்தடுத்த வெற்றிகளும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட் எக்ஸாம் நல்லா, எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி அந்த எக்ஸாம் நல்லா பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதேனும் டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 6381689547, அப்படி இல்லைன்னா 790 48 44 399 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.